அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். அமாவாசை அன்று இறந்தவருடைய ஆன்மா நாம் வீட்டிற்கு வந்திருக்கிறது என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? அதற்கு சில அறிகுறிகள் இருக்கிறது. இறந்து போனவர்களுடைய ஆன்மாவானது என்ன கேக்குதாங்க இறைவன் கிட்ட? அமாவாசை அன்னைக்கு ஒரு நாள் என்னை என்னுடைய குடும்பத்தாரை நான் பார்ப்பதற்காக எனக்கு அனுமதி தாருங்கள், நான் அந்த குடும்பத்தாரை போய் சந்தித்து விட்டு வருகிறேன் என்று கேட்கிறதாம். இறைவன் அதற்கு அனுமதி தருகிறானாம். அதனால் அமாவாசை அன்று முன்னோர்கள், இறந்து போனவர்கள், பித்திருக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நம்முடைய வீட்டை தேடி வருகிறார்கள். சரி, அவர் வந்திருக்கிறார்ன்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறது நம்ம? அண்ணா, அவர் நீங்க வாழும்போது இந்த உருவத்தோடு அவர் வரமாட்டார். நீங்க அது போல நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய தெரிந்து கொள்ளாத ஒரு தன்மை, அறிந்து கொள்ளாத ஒரு தன்மை. ஏன்னா அந்த உருவம் இங்க மண்ணுல பொச்சிட்டோம், அந்த உருவத்தை இங்க எரிச்சிட்டோம். இப்ப அந்த உருவம் வராது மறுபடியும். ஆனா அந்த உருவத்திற்குள் இருக்கின்ற அந்த சூக்கும உருவம், ஆன்மா, ஆத்மா, ஆவி என்று சொல்றோமே, அந்த உருவம் சூக்கும உருவமாக, கண்ணுக்கு தெரியாத ஒரு உருவமாக அது வருகிறது. அப்படி வந்திருப்பதை நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா சில அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொள்ளலாம். என்ன அறிகுறிகள்? நீங்க அந்த அமாவாசை அன்னைக்கு அவருக்கு பிடித்தமான எல்லா உணவுகளை செய்து படையல் போடுறீங்க இல்லையா? ஆமா, படையல் போடுவதற்கு அந்த நேரத்தில் உங்கள் வீட்டின் முன் காகம் வந்து அமர்ந்து கரைந்தால், சத்தம் போட்டால் அவர் வந்திருக்கிறார் என்று அர்த்தம். சில வீடுகளில் அந்த நேரத்திற்கு அந்த படையல் போட்டு அதை முடிப்பதற்கு முன்னாலேயே வந்து காகங்கள் அமர்ந்து கரைய ஆரம்பித்து விடும். அது ஒரு காகமா இருக்கலாம், இல்ல ரெண்டு மூணா இருக்கலாம், எத்தனையோ இருக்கலாம். ஆக காகம் வந்து நீங்க படையல் போடுகின்ற முடிக்கின்ற நேரத்திற்கு முன்பாக அது வந்து அமர்ந்து கரைந்தால் அவர் வந்திருக்கிறார். ஒரு சிலர் படையல் போட்டு எட்டுமே அந்த சாப்பாட்டை வச்சு தன்னுடைய தொண்டை வத்துற அளவுக்கு கத்துவாங்க. காக்கா வரவே வராது. அவங்க கத்தி கத்தி பார்த்துட்டு, அட பாப்பா காக்கா வரல, வந்தா அது சாப்பிடும், நம்ம போலாம், நமக்கு பசிக்குது ஆன்ட்டு அவருக்கு படையல் போட்ட உணவை எடுத்து இவங்க வயிறு நிறைய சாப்பிட்டுருவாங்க.
இது முன்னோர்களுக்கு செய்யற, இறந்தவர்களுக்கு செய்யற மாபெரும் துரோகம். அது பெரும் பாவமாக வந்து அமையும். விருந்தாளி வரத்துக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டுற மாதிரி. அப்போ காகம் வந்து முன்னாடியே அமர்ந்துட்டா அவங்க வந்திருக்கிறாங்க. சரி, காகம் வந்து முன்னாடியே அமர்ந்துச்சு, அது ஒரு அறிகுறி. அந்த படையல் போட்டு முடிக்கின்ற நேரம் இல்ல, அந்த காலையிலேயே, அன்றைய நாள் காலையில நீங்க படையல் போறதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு நேரத்துல அந்த பன்னிரெண்டு ஒரு மணி தாண்டுவதற்கு முன்னாடி காலையில ஆறு மணியிலிருந்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு வாசனை, அருமையான ஒரு வாசனை உங்களுக்கு வந்தது தெரிந்தால், அதிகமா விபூதி வாசனை வருவதாக சொல்கிறார். அப்படி அந்த வாசனை நம்ம விபூதி எடுக்கலையே, நம்ம விபூதி இட்டுக்கலையே, நம்ம விபூதி எங்கேயுமே திறக்கலையே, டப்பா திறக்கலையே, அப்ப யாரு எப்படி விபூதியை பூசிட்டு இருக்கிறாங்க? ஆனா விபூதி வாசனை வருகிறதே, ஆனா அந்த ஆன்மா வந்திருக்கிறது என்று அர்த்தம். இப்போ அந்த ஆன்மா அந்த சூழ்நிலையில் வரும். இல்ல நீங்க அந்த படையல் போட்டு முடிப்பதற்கு முன்னாடி, இன்னும் படையில போடல, ஆனா அதற்கு முன்னாடி வாசப்புள்ள ஒரு பிச்சைக்காரர் வந்து பிச்சை கேட்கிறார் என்றால் அந்த ஆன்மாதான் வந்திருக்கிறது. ஒன்று காகம் கரைவது, இரண்டு வீட்டிலே ஒரு வாசனையானது, விபூதி வாசனை இல்ல, ஏதாவது ஒரு நல்ல மல்லிப்பூ வாசனையோ ரோஜா பூ வாசனையோ இருந்தாலும் கூட அவர் வந்திருக்கிறார். இல்ல வீட்டு வாசப்படியில வந்து பிச்சை கேட்கிறார்கள் என்றால் அவர் வந்திருக்கிறார். இல்ல தெருவில் இருக்கிற நாய், இல்ல நீங்க வீட்டுல வளர்க்கிற நாய் மேல் பக்கம் பார்த்த மாதிரி அது சத்தம் போட்டால் அவர் வந்திருக்கிறார். இந்த அந்த சூக்கும உருவத்தை, அந்த ஆன்மாவை ஒரு சில கண்களுக்கு நன்றாக தெரியும், விலங்கினங்களுக்கு. அது என்ன என்னன்னா நாய்க்கு நல்லா தெரியும். இந்த நாய் சில நேரத்துல வீதிகள்ல இரவு நேரங்கள்ல இல்ல பகல் நேரங்கள்ல அது வந்து அழுது கொண்டிருந்தால் அழற மாதிரி சத்தம் போடும். அவர்த்த என்ன சொல்லுவாங்க, இந்த வீதியில யாரோ சாவ போறான், அதனாலதான் அது சத்தம் போடுது அப்படின்னு வில்லேஜில் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, அந்த ஆன்மாவை அழைத்து செல்வதற்கு வந்திருக்கின்ற அந்த யமனுடைய உருவம் அந்த நாய் கண்களுக்கு தெரிகிறது என்று சொல்லுவார்கள்.
இந்த ஆன்மா மேல் நோக்கி போவது அந்த நாய்களுக்கு தெரியும்னுவாங்க. அந்த ஆன்மாக்களை, ஆத்மாக்களை, ஆவிகளை பார்க்கின்ற ஆற்றல் நாய்களுக்கு உண்டு, பூனைகளுக்கு உண்டு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குதிரைகளுக்கு உண்டு. இப்படி சில ஜீவராசிகள், பசுவா இருந்ததுன்னா பசுவுக்கு உண்டு. இதுக்கெல்லாம் இறந்து போனவர்களுடைய ஆன்மா வீட்டிற்கு வந்தால் இந்த உயிரினங்களை நீங்க எதனா வளர்த்துருந்தீங்கன்னா அது கண்களுக்கு நன்றாக தெரியும். அது பார்த்தவுடன் அதனுடைய வெளிப்பாடுகள், செய்கைகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். நாய் குலைக்க ஆரம்பிச்சா, பசுமாடு ஓரளவுக்கு மிரள ஆரம்பிச்சா, இதெல்லாம் தெரிய தெரிகிறது. பூனை சில நேரத்துல அதிகமான சத்தம் போடும், இங்க அங்க ஓடும். இதையெல்லாம் பார்த்தால் இறந்தவருடைய ஆன்மா உங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறது என்பதற்குண்டான அறிகுறிகள் ஆகும். சந்தோஷம்.